பொன்னாங்கண்ணி கீரையோட மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துகள் இருக்குது. நிறைய minerals, vitamins, flavonoids, carotenoids, fibre இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் ஐந்து மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது சித்தா மெடிசனில் ஒரு நல்ல காயக்கற்ப மருந்தாக இருக்குது. நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையில் நெய் மிளகு சேர்த்து சமைச்சு ஒரு மண்டலம் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டே வரப்ப கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. செகண்ட் வந்துட்டு லிவர். உங்களுக்கு லிவரில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்தி லிவருடைய வேலையை நல்லாவே ஒழுங்குபடுத்தும். மூன்றாவது ஸ்கின்னு. இதுக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறனால ஸ்கின்ல வரக்கூடிய வயதான தோற்றத்தை குறைச்சி ஸ்கின்னுக்கு நல்லாவே கலர் கொடுக்கும். நான்காவது டைஜஷன். இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறனால டைஜஷன் நல்லாவே ஒழுங்காகும். ஐந்தாவது இதுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையுடைய சாறு சேர்ந்த தைலம் சித்தா மெடிசனில் இருக்குது. இந்த ஆயில் யூஸ் பண்ணி நீங்கள் ஆயில் பாத் ரெகுலராக எடுத்துகிட்டே வரப்ப உடல் சூடு நல்லாவே குறையும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.